வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு மேசராசி நண்பர்களுக்கான ஒரு அற்புதமான ஒரு பதிவு. இந்த பதிவினுடைய நோக்கம், இந்த சனி திசை காலத்தில் சனி பகவானுடைய சஞ்சார காலத்தில் வரக்கூடிய துன்பங்கள், தடைகள் மற்றும் கர்ம வினைகளுடைய தாக்கத்தை குறைக்க செய்ய வேண்டிய வழிபாடு பரிகாரம் என்ன மேசராசிக்கு அப்படிங்கிறத தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்குறோம். ஸோ நண்பர்கள், இது ஒரு சின்ன பதிவு தான், சுருக்கமாக தெளிவாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ பரிகாரங்கள் மற்றும் வழிபாட்டை வந்து நம்ம லைனாக பார்க்கலாம். மேசராசிக்கு சனி பகவான் பத்தாம் இடத்துக்கு உரியவர், பத்து மற்றும் பதினொன்றாம் இடத்துக்கு உரியவர். இது வந்து தொழில், கௌரவம், லாபம், உங்களுடைய உடன் பிறந்த மூத்தவனுடைய ஆதரவு, இந்த இடங்களுக்கெல்லாமே வந்து அதிபதி. பொதுவாக அது வந்து நல்ல பலன்களை கொடுத்தாலும், இந்த திசை வந்து நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய திசை அப்படின்னாலுமே உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவானுக்கும் சனீஸ்வரருக்கும் இருக்கக்கூடிய ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் காரணமாக இந்த திசை நடக்கக்கூடிய காலத்தில் அதிக உழைப்பு, தாமதங்கள், திடீர்னு வரக்கூடிய செலவுகள், சவால்கள் இதெல்லாமே ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதற்கான வழிபாடு அப்படிங்கிறத நாம் செய்யும்போது அதெல்லாம் சரியாகும். வழிபாடுகள் அப்படின்னு பார்க்கும்போது சனி திசையின் போது நீங்கள் செய்ய வேண்டிய முக்கிய வழிபாடாக, முதன்மையான வழிபாடாக சிவபெருமான் வழிபாடு. சனி பகவானுடைய குரு சிவபெருமான் அப்படிங்கிறனால சிவபெருமானை முழு மனதுடன் நீங்கள் வழிபடும் போது அவரை சரணாகதி அடைவதன் மூலமாக சனியினுடைய தாக்கத்தை வந்து குறைக்க முடியும். அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, தினமும் அல்லது சனிக்கிழமைகளில் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோயிலுக்கு சென்று சிவபெருமானை தரிசிப்பதும், பரிகாரமாக சிவபெருமானுக்கு விளக்கெண்ணெய் அல்லது நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்கும். அடுத்ததாக ஆஞ்சநேயர் வழிபாடும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சனி பகவானை அடக்கி ஆளக்கூடிய சக்தி, வெல்லக்கூடிய சக்தி பெற்றவர் ஆஞ்சநேயர். ஸோ ஆஞ்சநேயரை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்வது சனி பகவானுடைய அந்த தொல்லையிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கும் அவர் கொடுக்கக்கூடிய கஷ்டங்களிலிருந்து விடுதலையாவதற்கும் ஒரு ஹெல்ப்ஃபுல்லான ஒரு பரிகாரமாக வழிபாடாக இருக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இதில் என்ன செய்யணும் அப்படின்னா, சனிக்கிழமை நாளில் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் வெற்றிலை மாலை சாற்றி நீங்கள் அனுமனுக்கு துளசி மற்றும் அர்ச்சனை செய்து நீங்கள் வடைமாலை சாத்துவது சனி திசையினுடைய தீவிரத்தை வந்து குறைக்கும். சனீஸ்வரர் வழிபாடுன்னு பார்க்கும்போது சனிக்கிழமை நாளில் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சன்னதியில் சனீஸ்வரருக்கு கருப்பு எள் கலந்த சாதம் அல்லது அல்லது எள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். எள் தீபம் ஏற்றும் போது சனீஸ்வரரை நேரடியாக பார்க்காம, நேராக நிற்காம பார்க்காம அவரை கடந்து உள்ளே இருக்கக்கூடிய சிவபெருமானை நோக்கியவாறு தீபம் ஏற்றுவது ஒரு சிறப்பு. பரிகாரம்னு பார்க்கும்போது சனீஸ்வரர் வந்து தானம் செய்வதையும் அதே போல் உழைப்பவர்களுக்கு உதவி செய்வதையும் மாற்றுத்திறனாளி நண்பர்களுக்கு உதவி செய்வதையும் விரும்புவார்னு சொல்லலாம். ஸோ அப்படி பார்க்கும்போது இவங்களுக்கெல்லாம் நீங்கள் செய்யக்கூடிய உதவி சனி பகவான் கொடுக்கக்கூடிய தண்டனைகளிலிருந்து உங்களை தற்காக்க இது வந்து ஒரு பெரிய சப்போர்ட் இருக்கிறதுனால ஆதரவற்றோருக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் உதவிகளை செய்வது சனி திசையிலிருந்து தன்னை தற்காத்துக்க முடியும். அதே போல் நல்லெண்ணெய் தானம், சனிக்கிழமை தோறும் காலையில் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுமே ஒரு பரிகாரமாக பார்க்கப்படுது. குளிக்கிறதுக்கு முன்னாடி நல்லெண்ணெயை தானம் செய்வது, கோயிலுக்கோ அல்லது வேற ஒருத்தருக்கோ தானம் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அல்லது சனீஸ்வரருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடுத்ததாக உணவு தானம் அப்படின்னு பார்க்கும்போது உழைக்கக்கூடிய கூலி தொழிலாளர்கள் அல்லது ஆதரவற்றவர்களுக்கு சனிக்கிழமைகளில் எள் கலந்த சாதத்தை அல்லது தயிர் சாதத்தை வந்து தானமாக கொடுப்பது ஒரு மிகச்சிறந்த பரிகாரமாக இந்த காலத்தில் இருக்கும். அதுவுமே இரும்பு பொருள்கள் அல்லது கருப்பு துணி வந்து தானம் செய்யலாம். முடிஞ்சால் இரும்பாலான பொருள்களை வந்து விவசாய பொருள்களோ அல்லது வந்து வேறு ஏதாவது பொருள்களையோ முடியாத மக்களுக்கு, ஏழைகளுக்கு வாங்கி தருவது, ஊனமுற்றோருக்கு உதவி செய்வது, மாற்றுத்திறனாளி நண்பர்களுக்கு பொருள் உதவி செய்வது, உணவு, உடை இதெல்லாம் உணவு செய்வது உதவி செய்வது அப்படிங்கிறது ஒரு சனியினுடைய தோஷத்தை குறைக்கக்கூடிய ஒரு ஒரு அற்புதமான பரிகாரமாக இருக்கும். அதுலேயும் வந்து கருப்பு துணி, சனிக்கிழமைகள் வந்து கருப்பு வஸ்திரத்தை துணியை சனீஸ்வரருக்கு சாற்றி வழிபாடு செய்யும்போது அவருடைய மனம் குளிர்ந்து உங்களுக்கு வந்து அருள் புரிவார். இது மந்திரங்கள் சொல்லியும் வழிபாடு செய்யலாம். அப்படி பார்க்கும்போது தினமும் காலையில் குளிச்சுட்டு வந்து ஒன்பது முறை அல்லது பதினெட்டு முறை சனி பகவானுடைய மூல மந்திரத்தை சொல்லுவது, சனி காயத்ரி மந்திரத்தை சொல்வது, அனுமானுக்குரிய மந்திரங்களை நீங்கள் சொல்லும்போது சனி திசையில் வரக்கூடிய சவால்களை வந்து அது குறைக்கிறதுக்கு ரொம்ப சப்போர்ட் இருக்கும். தினமும் மாலை வேளையில் ஆஞ்சநேயருடைய ஆஞ்சநேயர் மந்திரம் சொல்லக்கூடிய அனுமான் சாலிசாவை வந்து வாசிப்பது, கேட்பது, படிப்பது, எழுது எழுதி பார்ப்பது இதெல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வளையத்தை கொடுக்கும். அப்படிங்கிறனால நீங்கள் அதை செய்யலாம். மேசராசிக்கான சிறப்பு பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது மேசராசிக்கு வந்து சனி பகவான் பத்து பதினொன்று அதாவது தொழில் மற்றும் லாபத்துக்கு அதிபதியாக இருக்கிறதுனால இந்த திசை காலத்தில் வந்து உழைப்பை வந்து நேர்மையாக கடைபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பொறுமையாக இருக்கணும். அதே நேரத்தில் யாரையும் ஏமாற்றக்கூடாது. மேசராசியினுடைய ஒரு வேகமான இயல்புக்கு மாறாக சனீஸ்வரர் தாமதங்களையும் காரிய தடைகளையும் கொடுப்பார். அப்படிங்கிறனால நீங்கள் எதுக்குமே வந்து பொறுமையாக இருக்கணும். முடிவுகள் வந்து உடனே நீங்கள் ரிசல்ட் வந்து எதிர்பார்க்கக்கூடாது, பொறுமையாக இருக்கணும். உழைப்பாளிகளை மதிப்பது, உங்கள் கூட வேலை செய்கிறவங்கள மரியாதையாக பார்த்துக்குது, அல்லது சம்பளம் குறைவாக வாங்குறவங்க சக பணியாளர்கள்ட்ட வந்து அவங்களை ஆதரிக்கும் விதமாக இருக்கிறது, அவங்கள வந்து மட்டம் தட்டி பேசாமல் இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. உங்கள்கிட்ட வேலை செய்கிறவங்களுக்கு சரியான நேரத்திற்கு அவங்களுக்கு தர வேண்டிய சம்பளத்தை கொடுக்கறது, அவங்களுக்கான மரியாதையை கொடுப்பது சனி பகவானுடைய பார்வையில் வந்து தப்பிக்கலாம். இது வந்து சனி பகவானை மகிழ்விக்கக்கூடிய ஒரு சிறந்த வழின்னு சொல்லலாம். அதே போல் மேசராசி ராசிநாதன் செவ்வாய் பகவான் அப்படிங்கிறனால செவ்வாய்க்கிழமையில் முருகன் வழிபாடு செய்வது உங்கள் தன்னம்பிக்கை, தைரியம், துணிச்சலை அதிகப்படுத்தும். அப்படிங்கிறத தாண்டி இது வந்து சனி பகவானை வந்து மகிழ்விக்கக்கூடிய ஒரு பரிகாரமாக பார்க்கப்படுது. இந்த வழிபாடு மற்றும் பரிகாரங்களை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரும் மூலமாக சனி பகவானால் வரக்கூடிய பெரிய தடை, தாமதம், மனக்கஷ்டம் இதெல்லாமே நீங்கி வரக்கூடிய எதிர்காலத்தில் வரக்கூடிய கஷ்டங்கள் குறைந்து அதனுடைய நற்பலன்களாக நிலைத்த லாபம், கௌரவம், நிலைத்த வருமானம், தொழிலில் வந்து பெரிய அளவில் டெவலப் ஆகிறது எல்லாமே நடக்குங்க. ஸோ மேசராசி நண்பர்கள், இந்த சனி திசை காலத்தில் இந்த வழிபாடு மற்றும் பரிகாரத்தை நீங்கள் செய்கிற போது சனி திசையால் ஏற்படக்கூடிய இந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் தப்பிக்கிறதுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். நண்பர்களே, இந்த பதிவு மேசராசி நண்பர்களுக்கான சனி திசையில் செய்ய வேண்டிய எளிய வழிபாடு மற்றும் பரிகாரத்தை பற்றி பார்த்தோம். பரிகாரம் வழிபாடு உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. பதிவுக்கான கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேசராசியில் நீங்கள் என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதுபோல் ஒரு அற்புதமான பதிவோடு நாம் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.